இந்த ரம்ஜானுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹலாலான கிரசண்டினுடைய ரம்ஜான் அசோர்டட் பெக்கை வந்து உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தியிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. கிரசன்ட்னு சொல்லும் போது அவங்களோட அசோர்டட் பெக் மாத்திரம் இல்லை, உங்களோட வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வந்தாலோ அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு வைபவமோ இல்ல பார்ட்டியோ என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் என்ன ஒரு செலிப்ரேஷனா இருந்தாலும் அதுக்கு வந்து கிரசண்டினுடைய பல்வேறு விதமான ப்ராடக்ட்டை நீங்க யூஸ் பண்ணலாம். அப்படியும் இல்லைன்னு சொன்னா உங்களோட சின்ன பசியா இருந்தாலும் அப்படி இல்லாட்டி உங்களோட வீடுகளுக்கு விருந்தினர் வந்தாலோ இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸோட நீங்க ஒரு ஈவினிங்ல ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சா கூட நீங்க கிரசண்டினுடைய Hurry Up அப்படின்னு சொல்ற அவங்களோட அவுட்லெட்ஸை நீங்க ட்ரை பண்ணலாம். ஹரியப்பினுடைய அவுட்லெட் வந்து இலங்கையில ஒன்பது இடங்கள்ல இருக்குது. Homagama, Maradana, Dehiwala, Chitralaya, Colombo five, Galle, Katugastota, Thalawathugoda, Peradeniya, Kattankudy ஆகிய லொகேஷன்ல நீங்க பாத்துக்கொள்ளலும். காத்தான்குடி லொகேஷனுடைய கண்டாக்ட் நம்பர் போட்டிருக்கேன். மத்த லொகேஷன் கண்டாக்ட் நம்பர் தேவை அப்படின்னு சொன்னா அந்த கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணி எடுக்கலாம். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலும். நாங்க அதுல விசிட் பண்ணிருந்தோம் எங்கன்னு சொன்னா காத்தான்குடி அமானா பேங்குக்கு முன்னுக்கு இருக்கிற கிரசண்டினுடைய Hurry Up அவுட்லெட்டுக்கு தான். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா நான் சொல்ல போற ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு சுட சுட எடுத்துக்கொள்ளவும் மேலும் அப்படி இல்லாட்டி அவங்களோட ஐட்டத்தை நீங்க பர்ச்சேஸ் பண்ணி ஃப்ரை பண்ணியும் சாப்பிடலும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா காத்தான்குடி அவுட்லெட்டை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்களோட கிரசண்டினுடைய எந்த விதமான ப்ராடக்ட் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு ஐந்துல இருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தந்துருவாங்க. கிரசண்டினுடைய ப்ராடக்ட்டை நீங்க யூஸ் பண்றதன் மூலமாக உங்களுக்கு வீட்டுக்கு வர விருந்தினர்களை நீங்க வித்தியாசமான முறையில வித்தியாசமான உணவுகளை கொடுத்து சுவையான உணவுகளை கொடுத்து அவங்கள உபசரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இது அமையுது. அதே நேரத்தில் உங்களுடைய பசியை போக்கக்கூடிய மாதிரி Hurry Up அவுட்லெட்ல உடனடியாகவே உங்களுக்கு நான் சொல்ல போற விஷயம் மாதிரியான ஐட்டம் எல்லாமே ட்ரை பண்ணவும் மேலும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா கிரசண்டினுடைய ப்ராடக்ட்டை நீங்க இவங்களோட Hurry Up அவுட்லெட்ல பர்ச்சேஸ் பண்ணுவதன் மூலமாக உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்டான பிரைஸ்ல, அதாவது ஒரு ஹோல்சேல் ரேட்ல வந்து நீங்க நார்மலா வாங்கி கொள்ளலும். அது மாத்திரம் இல்லாம இப்ப காத்தாங்குடியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அமானா பேங்குக்கு முன்னுக்கு இருக்கிற Hurry Up அவுட்லெட்டை நீங்க விசிட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அவங்கள்ட்ட நான் சொல்ற விஷயம் எல்லாத்தையுமே நீங்க சீப் அண்ட் பெஸ்டான பிரைஸ்ல அவங்களோட கெஃபே மாடல்ல இருக்கிற அந்த லொகேஷன்ல நீங்க ஃப்ரை பண்ணி வாங்கி கொள்ளவும் மேலும். அப்படி இல்லாட்டி ஹோல்சேல் ரேட்ல அந்த ஐட்டத்தை நீங்க வாங்கி எடுத்து உங்களோட வீட்டுல கூட நீங்க ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமா இவங்களோட காத்தான்குடி Hurry Up அவுட்லெட்ல பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பின்வரும் ஐட்டங்களை சுட சுட எடுத்துக்கொள்ளலாம். அதுல பாப்கார்ன் சிக்கன் எடுத்துக்கொள்ளலும், சிக்கன் மினி கியூஸ் எடுக்கலாம், கோல்டன் ட்ரம்மர்ஸ் எடுக்கலாம், கிறிஸ்பி சிக்கன் பர்கர் எடுக்கலாம். இது உங்களுக்கு வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இவங்க தந்துருவாங்க. சதர்ன் ஃப்ரைட் சிக்கன் பர்கர் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இது உங்களுக்கு வெறும் நானூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு தந்துருவாங்க. இந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்டான பிரைஸுக்கு நீங்க இவங்களோட ஃப்ரைட் ஐட்டத்தை சுட சுட நீங்க ட்ரை பண்ணியாலும் இவங்களோட காத்தாங்குடியில இருக்கிற Hurry Up அவுட்லெட்டுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா, அது மாத்திரம் இல்லாம மத்த எந்த ஒரு ப்ராடக்ட்டை நீங்க வாங்கினாலுமே ஐந்துல இருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தந்துருவாங்க. ஸோ உங்களோட வீடுகளுக்கு வர விருந்தினராக இருந்தாலும் இல்லாட்டி ஏதாவது ஒரு வைபவமா இருந்தாலும் நீங்க கிரசண்டினுடைய எல்லா விதமான ப்ராடக்ட்டையுமே இலங்கையில முன்னணி அவங்களுடைய Hurry Up அவுட்லெட்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிடலும். காத்தான்குடி பிரான்ச்ல இருந்து உங்களுக்கு டெலிவரி தேவை அப்படின்னு சொன்னா பெட்டிக்குலோ உட்பட்ட பகுதியில் இவங்க டெலிவரியும் பண்றாங்க. அதுக்கு வந்து திரையில இருக்கிற கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணி பாருங்க. மோர் டீடைல்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க. ஸோ நீங்க Crescent ட்ரை பண்ணிருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ட்ரை பண்ணி இல்லாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.